கேமராவில் பதிவான உண்மையான 3 சிவன் உருவங்கள். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் வீடியோ இது விடியற் காலையில் எடுக்கப்பட்ட வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா சிவன் ஜட்டாமுடியோட திரும்பி உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு உருவத்தில் தான் இருக்கும். இதை பார்க்கவே உண்மையானவே ஒரு சிவன் அந்த இடத்துல உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்சி தரும். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த உருவம் சூரியன் உதிக்க விடாமல் ரொம்ப நேரமாக மறைச்சிட்டே இருந்திருக்கு. 2-3 மணி நேரமாக அந்த உருவம் அப்படியே தான் அந்த சூரியனை மறைச்சிட்டே இருந்திருக்கு, சூரியனையே வெளியே வர விடாமல். ரெண்டாவது வானத்தில் இடி இடிக்கும் போது பதிவு செய்யப்பட்ட வீடியோ தான் இது. சாதாரணமாக ஒரு இடி விழுந்த வீடியோ தான் ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் பதிவு பண்ணி திரும்பவும் எடுத்து பார்க்கும்போது அதில் சிவனோட உருவம் உட்காந்துருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதை அவர் ரொம்ப ஸ்லோ மோஷனில் செக் பண்ணி பார்க்கும்போது தான் இது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. பார்த்தோன்னே அவர் ஷாக் ஆயிட்டார். மூணாவது, இந்த சிவனோட சிலைக்கு பாலபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பண்ணும் பொழுது சிவனோட கண்ணு கருப்பு கலரில் மாறி இருக்கு. அதுக்கப்புறமா கண்ணை திறக்கிற மாதிரியும் பதிவாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நடந்த நிகழ்வாக இருக்குது. திரும்ப அபிஷேகம் பண்ணும்போது அந்த சிவனோட கண்ணு அந்த மொத்த சிலையோட கலர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கருப்பு கலரில் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அபிஷேகம் பண்ணும் பொழுதும் அந்த கண்கள் திறந்திருக்கு.